ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இரவு தூங்கும் அறையில, அதாவது படுக்கை அறையில இந்த சில விஷயங்களை செய்யக்கூடாது. இதை செய்தீங்கன்னா வீட்டில் கடன் அதிகமாக ஏற்படும், வறுமை அதிகமாக ஏற்படும். அந்த விஷயங்கள் என்னென்ன ஒவ்வொன்றாக சொல்கிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இதை நீங்கள் செய்தாலும் சரி, உங்கள் குழந்தைகள் செய்தாலும் சரி, இதை படுக்கை அறையில் செய்யக்கூடாது. சில விஷயங்களை அது என்னென்னு பார்க்கலாம். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். சாஸ்திர முறைப்படி நம்ம படுக்கின்ற படுக்கை அறையில் அமர்ந்து சில விஷயங்களை செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. நம்ம சில விஷயங்களை அதன்படி சரியாக புரிந்து நடந்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில தேவையற்ற சண்டைகளோ பிரச்சனைகளோ கஷ்டங்களோ எதுவுமே வராது, அதை தவிர்க்கலாம். படுக்கையில் அமர்ந்து செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பகல் நேரமாக இருந்தாலும் சரி, இரவு நேரமாக இருந்தாலும் சரி, முக்கியமாக படுக்கை அறை சுத்தமாக இருக்கணும். அது அங்கங்கே கலைந்து கொண்டு, அது அழுக்காக கலைந்த துணிகள் அங்கே இருந்து கொண்டு அப்படி இருக்கக்கூடாது. இரவில் நம்ம தூக்கம் கெடுறது, சரியாக தூக்கம் வராமல் இருக்கிறது, நிம்மதியாக தூங்க முடியல, கெட்ட கனவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஆரம்பித்து நம்முடைய வீட்டில் நிதி சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகளோ சில விஷயங்களோ வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுது. என்னதான் எங்கள் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்குது, அதே மாதிரி நான் பூஜைகள்லாம் நல்லா தான் பண்ணுறேன், ஆனாலும் எங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த ஒரு ஏற்றமும் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க முதலில் உங்களுடைய படுக்கை அறை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு நித்ராதேவியின் கோபமும் காரணமாக இருக்கலாம். என்னம்மா நித்ராதேவியின் கோபம் அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்மை சுற்றி பல தேவதைகள் உலாவிக் கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் மற்றும் தீய விஷயங்கள், இதற்கு ஏற்ற மாதிரி தேவதைகள் நமக்கு ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில தான் படுக்கையில் அமர்ந்து, அதாவது கட்டில் மேலே அமர்ந்து சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது கண்டிப்பாக. அதை மீறினால் நித்ராதேவியின் கோபத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். நித்ராதேவி என்பவள் தூக்கம், ஓய்வு, அமைதியின் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இவர் மகாமாயையின் ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணுவின் யோக நித்ரையாகவும் துர்க்கை அல்லது லக்ஷ்மியின் அம்சமாகவும் நித்ரா தேவி பார்க்கப்படுகின்றாள். அதனால தான் படுக்கையில் அமர்ந்து சில விஷயங்களை செய்யக்கூடாது. சரி வாங்க, என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துடலாம். படுக்கையில் அமர்ந்து செய்யக்கூடாத விஷயங்கள். படுக்கையில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு, அதாவது உங்களுடைய பெட்ரூமில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு சாப்பிட்றது அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இதனால் வறுமை வீட்டிற்குள்ளே ஏற்படும். அதே மாதிரி முக்கியமாக படுக்கையில் அமர்ந்து சாப்பிட்டா அன்னபூர்ணியின் கோபத்திற்கு நம்ம ஆளாகி நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவள் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாள். ரெண்டாவது, படுக்கையில் அமர்ந்து பணம் என்றது அப்படின்றது கூடாது. மீறினால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது, படுக்கையில் அமர்ந்து கொண்டு வியாபார கணக்குகளை பார்க்கக்கூடாது. ஏன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிப்பதோடு குபேரனுடைய அருளும் கிடைக்காமல் போகும். அடுத்தது, படுக்கையில் பகல் நேரத்தில் அதிகமாக தூங்கிறது அப்படின்னு கூடாது. பகல் நேரத்தில் அதிகமாக தூங்கிக் கொண்டே இருந்தால் இது நம்ம வீட்டிற்கு வறுமை ஏற்படும். அசதி வந்தால் மட்டும் படுத்துக்கோங்க. மற்ற நேரத்தில் எல்லாமே படுத்துக்கொண்டே இருந்தால் கடனும் வறுமையும் ஏற்படும். படுக்கையில் முக்கியமாக நீங்கள் பகல் நேரமாக இருந்தாலும் சரி, இரவு நேரமாக இருந்தாலும் சரி, ஈர காலோட படுக்க போகக்கூடாது. இப்படி மீறினா வீட்டில் சண்டை அதிகமாக ஏற்படும் கணவன் மனைவிக்கு இடையே. படுக்கையில் அசுத்தமான ஆடைகள், அதாவது நம்ம ரொம்ப நாளாக அது பெட் ஸ்ப்ரெட்டோ இல்லை தலகாணி உரையோ எதுவுமே அசுத்தமாக இருக்கக்கூடாது. அதிலிருந்து துர்நாற்றம் வரா மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் நம்ம வைத்து கொண்டோன்னா அது நமக்கு தூக்கத்தை கெடுக்கும், கெட்ட கனவுகளை ஏற்படுத்தும், செரிமான கோளாறு, மன அழுத்தம், சுகாதாரமற்ற சூழ்நிலை இதனால் உருவாகும். அதை பார்த்துக்கோங்க. காலையில் நீங்கள் படுக்கையை விட்டு எழுந்ததும் உடனடியாக சுத்தம் செய்து வச்சுருங்க. அது மாலை நேரம் வரைக்கும் கலைந்த நிலையிலேயே இருந்தால் அப்படியே போட்டு வச்சிங்கன்னா, படுக்கை விரிப்பை அப்படியே வைத்திருந்தீங்கன்னா வீட்டில் தரித்திரம் ஏற்படும், வறுமை ஏற்படும். அடுத்தது, குழந்தைகள் படுக்கையில் அமர்ந்து படிக்கக்கூடாது. கண்டிப்பாக அதை தவிர்த்துக்கோங்க. இதனால் அவர்களுடைய நினைவாற்றல் வலுவிழக்கும். அவங்க படிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றது அதிகமாக அவர்களால் ஞாபகம் வச்சிருக்க முடியாது. தூக்கம் தான் அதிகமாக வரும். அதே மாதிரி முக்கியமாக பார்த்திங்கன்னா, நம்ம படுக்கை அறையில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டே இருந்தோம், அது குழந்தைகளோ பெரியவங்களோ, நான் சொல்கிறது குழந்தைகளுக்கும் தகும் பெரியவர்களுக்கும் தகும். இதை நீங்கள் அதிகமாக வைத்து கொண்டே இருக்கும் பொழுது ராகு பகவானுடைய கோபத்திற்கும் ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் அப்போதைக்கு எதுவும் நடக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாளாக நாளாக இது எல்லாமே தானாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது. படுக்கை என்பது நித்ராதேவியின் அம்சம். அதை முறையாக பயன்படுத்தினால் அந்த அறை நமக்கு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும், கெட்ட கனவுகளை வரவிடாமல் தடுக்கும், குடும்பத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி தான் படுக்கை அறையில் உங்களுடைய பெட்ரூமில் கண்ணாடி இருக்கக்கூடாது. இது இருந்தால் கணவன் மனைவிக்கு இடையே விரிசல்களை ஏற்படுத்தும். அப்படியும் கண்ணாடி இருந்ததுன்னா அதை திரை போட்டு மறைத்து விடுங்கள் உறங்குகின்ற நேரத்தில்.
இது எல்லாமே சரியாக இருக்கான்னு பாருங்கள். இந்த விஷயங்களை சரியாக கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா படுக்கை அறை எந்த திசையில் இருக்கணும், நம்மளுடைய சமையலறை எந்த திசையில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே இதை பற்றிய ஒரு முழுமையான பதிவுகள் கொடுத்துருக்கேன். இன்னும் பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குது. தினம்தோறும் இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த ஆன்மீக தகவல்கள், உங்களுக்கு உபயோகமுள்ள ஆன்மீக தகவல்களை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதை நீங்கள் தினம்தோறுமே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.